உங்கள் அபிமான தங்கமயிலில் கோல்டன் நவம்பர் கொண்டாட்டம் தொடங்கியாச்சு. ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கும் 6000 ரூபாய் வரை தள்ளுபடி பெற்றிடுங்கள்.
Welcome to Imperfect Show Finance. இன்னைக்கு மார்க்கெட்டை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நாணயம் Vikatan வழங்கும் பங்குச்சந்தை டெக்னிக்கல் அனாலிசிஸ் நேரடி கட்டண வகுப்பு சென்னையில் வந்து நடக்க போகுது. பங்குச்சந்தை நிபுணர் ரெஜி தாமஸ் சார் பயிற்சி கொடுக்க போறாரு. டிசம்பர் 20 சனிக்கிழமை நடக்க போகுது. பயிற்சிக்கான கட்டணம் 6500 ரூபாய். இந்த பயிற்சியில சேரணும்னு நினைக்கிறவங்க நிச்சயம் லேப்டாப் இருக்கணுங்கிறது அவசியம். முன்பதிவு செய்யறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லேயே கொடுக்குறோம். சரி, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். nifty யை பொறுத்த வரைக்கும் 74 புள்ளிகள் சரிஞ்சு 25,884 முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 313 புள்ளிகள் சரிஞ்சு 84,587 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் Nagappan சார்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
இன்னைக்கு ரெண்டாவது நாளா மார்க்கெட் வந்து இறங்கி இருக்கு.
ஆமா.
அதுவும் காலையிலேருந்தே ஒரு ஏற்றம் தான் சார்.
ம்.
ஒரு 10:45க்கு ஒரு சின்ன சரிவு, அப்புறம் ஒரு 2:30 மணிக்கு மேல நல்ல சரிவு.
ம்.
அட்வான்ஸ் லைன் பாக்குறப்ப நேத்து மாதிரி முன்னும் மோசம் கிடையாது, ஈக்குவல் மாதிரி தான் வந்து தெரியுது. Upper circuit lower circuit equal மாதிரி தான் தெரியுது.
ம். கரெக்ட்.
52 வீக் ஹை லோ மட்டும் ரொம்ப அதிகமா இருக்கு. ஹை வந்து 33 தான், லோ வந்து 219.
ஆமா.
எப்படி சார் மார்க்கெட்டை பாக்குறது இப்ப?
இந்த கடைசி சொன்ன டேட்டா ரொம்ப முக்கியம். ஏன்னா sensex nifty வந்து இன்னும் 26,000க்கு அருகாமையில் தான் இருந்தது. இன்னைக்கு ரெண்டு முறை 26,000 வந்து தாண்டி மேல போனதை பார்த்தோம். ரெண்டு முறையில அதற்கு மேல கூட போனுச்சு. பட் சிக்னிபிகண்டா வந்து காலையில ஒரு 10 மணிக்கு அப்புறமும் மீண்டும் 2 மணியை போலையும் வந்து அந்த மாதிரி ஒரு ரேலி அப்போ ட்ரை பண்ணுச்சு 26,000 தாண்டி. ஆனால் அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா முடிவடையும் பொழுது அதுல இருந்து ஒரு 150 புள்ளிகள் கிட்ட ஒரு வீழ்ச்சியை சந்தித்தது கடைசி 1.5 மணி நேரத்துல. ஓகே, இது என்ன முக்கியமான காரணம் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, அப்கோர்ஸ் ஒரு விஷயம் என்னன்னா வந்து சர்வதேச சந்தைகள் எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் கலர்லெஸ்ஸா இருந்தது. ஒரு sideways movement, slightly weakness persist ஆனிச்சு. மோஸ்ட் ஆஃப் the international மார்க்கெட்ல ஒரு வீக்னஸ் பர்சிஸ்ட் ஆனதுங்கிறது ஒரு பக்கம். பட் அதை தாண்டி எப்பொழுதெல்லாம் அந்த 26,000 தாண்டுதோ அப்ப செல்லிங் வருது, Profit புக்கிங் வருதுங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக FIIs வந்து அந்த தாண்டும் பொழுது வித்துக்கிட்டு இருக்காங்கிறதையும் பார்த்தோம். அது ஒரு காரணமாக இருக்கலாம். பட் இதை எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ், இப்ப நடப்பு மாதம் நவம்பர் மாதத்திற்கான முன்பேர வணிகத்தினுடைய ஒப்பந்தங்கள் முதிர்வடையக்கூடிய கடைசி தினம் இன்னைக்கு. அதனால இன்னைக்கு எல்லாரும் இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷா அடுத்த மாச பொசிஷனை ஓபன் பண்ணுவாங்க. பொதுவாக நிறைய பேர் நேற்று முந்தா நாளும் பண்ணிருப்பாங்க, நடுவுல பண்ணிருப்பாங்க. பட் இன்னைக்கு பெரும்பாலானோர் செய்வார்கள். ஏன்னா இன்னைக்கு முதிர்வடைகிறதுனால அதுக்கப்புறம் அடுத்தது கேரி பண்ணணும்னு நினைக்கிறவங்க முன்பேர வணிகத்துல அடுத்த மாச ஒப்பந்தத்தை வாங்குவாங்க. டிசம்பர் மாத ஒப்பந்தத்தையோ ஜனவரி மாத ஒப்பந்தத்தையோ வாங்குவாங்க. அது வாங்குறது அதிகமா இல்லை. ஆனால் இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணது, ஸ்கொயர் ஆஃப் பண்ணது தான் அதிகமா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனுடைய ஒரு தாக்கம் தான் இன்னைக்கு வீக்னஸ். இந்த மந்த்லி F&O expiry data இருக்கிறதுனால, ஏன்னா ஒரு மாதத்தினுடைய கடைசி வியாழன் என்று இந்த எக்ஸ்பைரி இருக்கும், அதுதான் இன்னைக்கு ஒரு முக்கியமான காரணமாக கடைசி நேரத்துல அந்த ஒரு 1.5 மணி நேரத்துல வந்து இண்டெக்ஸ் விழுந்ததுக்கு காரணமா இருக்கும்னு நம்புறேன். அப்கோர்ஸ் ஒரு விஷயம் இதுல கவலை அளிப்பதா இருக்கு என்னன்னா, இந்த மாதிரி மார்க்கெட் வந்து 25,000ல 24,000ல இல்ல, 26,000க்கு அருகாமையில் இருக்கு. அந்த சுச்சுவேஷன்ல 52 வார லோவை தொட்ட பங்குகளுடைய எண்ணிக்கை 200க்கு மேல இருக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். Which shows some sort of weakness, inherent weakness இந்த மார்க்கெட் நான் நினைக்கிறேன். ஸோ Even Nifty 50, Nifty 100, Nifty 200, Nifty 500, broader market கூட ஸ்லைட்லி வீக்னஸ் தான் இருந்தது. Though mid cap and small cap ஸ்லைட்டா bullishness இருந்துச்சுங்கிறத பாக்குறோம். I think overall வந்து இன்னைக்கு அந்த F&O last டேட்டுங்கிறதுனால இதை மட்டும் வச்சு எந்த முடிவுக்கும் நம்ம வர முடியல. எக்ஸப்ட் that ஒரு பிராடரா ஒரு வீக்னஸ் பர்சிஸ்ட் ஆகுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா புல்லிஷ்னஸ் போறப்பெல்லாம் செல்லிங் வருது. உதாரணமா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எதுல வருதுன்னா எது ஏறுதோ அதுல அடிக்கிறாங்க. ஐடி stocks அல்லது பிரைவேட் செக்டர் பேங்க்ஸ் கொஞ்ச நாளா ஏறிட்டு இருக்குன்னா அதுல அடிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து Infosys, HCL technology, TCS, Tata consultancy services, இது டெக் மஹிந்திரா கூட இன்னைக்கு ஒரு சின்ன வீக்னஸ்ல இருந்தது. பட் மற்ற எல்லாமே இறக்கத்துல இருந்தது. இன்னைக்கு இன்ஃபோசிஸ் 1% மேல இறக்கத்துல இருந்துச்சு. HCL டெக்கும் அதே மாதிரி தான், கிட்டத்தட்ட 1% கிட்ட. அது தவிர தனியார் துறை வங்கிகள்னு எடுத்தா HDFC வங்கி, கோட்டக் வங்கி, நிதித்துறையில பஜாஜ் ஃபைனான்ஸ், இது எல்லாமே இன்னைக்கு வந்து ஒரு இறக்கத்துல இருந்ததையும் பாக்குறோம். ஆக்சிஸ் வங்கி கூட இன்னைக்கு ஒரு ஸ்லைட் வீக்னஸ்ல இருந்தது. ஒரே ஒரு பொதுத்துறை வங்கி ஸ்டேட் பேங்க் மட்டும் தான் sensex ல வந்து பாசிட்டிவா இருந்தது. PSU index பெட்டரா இருந்துச்சுன்னு பாக்குறோம். ஸோ ஓவராலா இது ஒரு மிக்சட் பேக் தான் கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு பார்க்கணும் அஃப்கோர்ஸ், ஏன்னா நாளைக்கு வந்து நியூ செட்டில்மெண்ட் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கு. எப்படி இருக்குன்னு பார்க்கணும். புல்லிஷ்னஸ் பர்சேஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா டெக்னிக்கலி மார்க்கெட் இன்னும் கூட வந்து அந்த ஒரு 25,600 650 நோக்கி இன்னும் செல்லல. 25,800ல ஒரு சப்போர்ட் இருக்கு, அதை நோக்கி போகல. ஸோ அதனால ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இதுக்கு நடுவில் ரிச் டாட் புவர் டேடோடைய ஆத்தர் ராபர்ட் கியோசாகி அவர் அடிக்கடி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல நெகட்டிவா, பொருளாதாரம் அழிய போகுது, சரியா போகுது அப்படின்ட்டு.
ம் ம் ஆமா. <laughs>
இப்போ சொல்லியிருக்காரு ஏஐயால வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார சரிவு ஏற்பட போகுது, இதுக்கு வந்து காரணம் ஏஐ தான், அதனால உங்களோட சேமிப்பு எல்லாத்தையுமே தங்கத்துல, கிரிப்டோ கரன்சில எல்லாம், பிட்காயின்ல எல்லாம் முதலீடு பண்ணுங்க, வெள்ளியில எல்லாம் முதலீடு பண்ணுங்கன்னு வந்து சொல்றாரு.
ம் ஆமா. ம்
இந்த கருத்து எப்படி சார் நம்ம பாக்குறது?
சி டு பி பிராங்க் என்ன லாஜிக்னு தெரியல. ஏன்னா இப்படித்தான் கோவிட் டயத்துல வந்து பணத்தெல்லாம் நம்ம பாதுகாப்பா ரியல் எஸ்டேட் தங்கம்னு வச்சிருந்தோம்னா எங்க போய் அதை வித்திருக்க முடியும்? அந்த 6 மாசத்துல பணம் தேவைப்படுறவங்க வேலையும் போச்சு அப்படிங்கிறப்போ. சோ இது வந்து ஒரு ஒரு அப்படிலாம் நம்ம வந்து இந்த மாதிரி பாதிப்பு வரும்னு சொல்றது வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. அது வந்து எல்லாருமே ஒப்புக்கொள்கிறார்கள். அது வந்து ஒரு துறையை பாதிக்கும்னு. ஆனால் எப்போதுமே நீங்க கடந்த காலங்களில் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு புதுமையும் ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் வரும் பொழுது அதற்கு முன்னால் இருக்கிறது நீங்க இந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றவர்கள் பொருளாதாரத்துக்கானதே பாத்தீங்கன்னா அப்படிதான் சஸ்டைனபிள் டிஸ்ட்ரக்டிவ் எக்கானமின்னு சொல்லி அதை வச்சுதான் அவங்க வர்றாங்க. அதாவது ஒரு டிஸ்ட்ரக்ஷன், ஒரு அழிவின் மூலமாக ஒரு புதுமை ஒண்ணு, புது புனரபி மரணம் புனரபி ஜனனம்ங்கிறது சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி ஒரு இறப்பு ஒரு மறப்பு, அது வந்து of course not exactly the same, but ஒரு இறப்பு ஒரு பிறப்பு, ஒரு அழிதல் ஒரு புதுசாக ஒன்று உருவாதல் அப்படிங்கிறது இருக்கும். எப்போ ஒன்று அழிகிறதோ இன்னொன்று புதிதாக உருவாகும், அதற்கான தேவை இருக்கும். அது புதிய வேலை வாய்ப்புகளை வழங்கும். அதனாலதான் நம்ம எப்போதும் சொல்றது கண்டினியூஸா நம்ம படிக்க வேண்டிய எஜுகேட் பண்ணிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும், ரீஸ்கில்லிங் பண்ணிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும், அப்ஸ்கில்லிங் பண்ணிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அப்படி பண்ணிக்கிறவங்க பொழைச்சுக்குவாங்க, மற்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்கிறது உண்மை. அதை தாண்டி வந்து இதனால ரொம்ப ஒரு பெரிய நெகட்டிவ் ஆயிடும் எல்லாம்னு சொல்றதை வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இன்னும் வரலைன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும்.
எலான் மஸ்க் கூட சமீபத்துல அடுத்த ஒரு 10 வருஷம் கழிச்சு என்டர்டைன்மெண்ட்டுக்கு தான் அதிகமா முக்கியத்துவம் இருக்கும், எல்லா வேலையும் ரோபோட்லாம் எடுத்துக்கணும், நம்ம ரிலாக்ஸா வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
நிச்சயமா உலகம் முழுக்க உணவு, உடை, இருப்பிடம் அத்தியாவசிய தேவைகள்னு சொல்றாங்க.
ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து இப்ப சிலர் சொல்லக்கூடியது என்னன்னா, இது மூன்றை தாண்டி அடுத்து ஒண்ணு முக்கியமா இருக்குங்கிறாங்க. நம்ம எல்லோருக்குள்ளும் வந்து ஒரு கதை கேட்கும் ஆர்வம் இருக்குங்கிறாங்க. பொழுது போகணும், பொழுதை போக்குவதற்கு ஒரு கதை கேட்கணும், ஒரு கதை சொல்லணும். சின்ன வயசுல இருந்து கதை கேட்டே வளர்ந்துருக்கோம். ஸோ என்டர்டைன்மெண்ட்ங்கிறது வேற என்ன, அதுதான் ஒரு கதை கேட்கறது தான். நீங்க இந்த ரியல் லைஃப் ஷோஸ் இருக்குல்ல, பிக் பாஸ், அது மாதிரி உள்ள இதெல்லாம் வந்து இதுதான் ஒரு ரியல் லைஃப ஒருத்தருடைய இதை நம்ம பார்க்கணும், ஒரு அடுத்தருடைய இதை பீப் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்வத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் இதெல்லாம். ஸோ அவர் சொல்றது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்லாமல் இல்லை. ஆனால் புதிதா வேற சில வேலைகள் வரும். எப்படின்னு கேளுங்க. இப்போ தொலைபேசி இருக்கிறதுனால வந்து நம்ம நிறைய இடங்களுக்கு வீடியோ கால்ல பண்ணிடுறோம், பயணம் குறைஞ்சு போச்சு. ஒரு இடத்துக்கு மாசத்துக்கு ஒருக்கா போய் அப்பா அம்மா பார்த்துட்டு வருவோம்னா இப்ப வீடியோ கால் பண்ணிட்டு 2 மாசத்துக்கு ஒருக்கா போயிட்டு வர்றோம். பட் ஆனா வேறு சில செலவுகள் நமக்கு அதிகரிக்கிறது. தொலைபேசி கட்டணம் அதிகரிக்கிறது, புதுசா போனை மாற்ற வேண்டியிருக்கு, அப்கிரேட் பண்ண வேண்டியிருக்கு, அதுல ஒரு புதிய தொழில் வாய்ப்பு வருகிறது அல்லது வியாபார வாய்ப்பு வருது. இப்படி ஒன்னொன்னா மாறிக்கிட்டே இருக்க மாறிக்கிட்டே இருக்க புதுசு புதுசா வந்துகிட்டு இருக்கும். அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
இன்னைக்கு ஏதாவது புதுசாக ஐபிஓ வந்திருக்குங்களா சார்? லிஸ்ட் ஆயிருக்குங்களா?
இல்ல, நேற்று பேசின அதே தான் சுதீப் ஃபார்மாவும் SSMD அக்ரோடெக்ங்கிற SME IPO தான். வேற ஒன்றும் புதுசா இல்ல. பங்கு இன்னைக்கு பட்டியலிடப்பட்டதும் எதுவும் கிடையாது. நாளைக்கு தான் நான் சொன்ன 2 எக்ஸல் சாஃப்ட் டெக்னாலஜியும் மெயின் லைன்ல, SMEல கலாட் ஸ்டீலும் இருக்கு. அதை நாளைக்கு பார்க்கலாம்.
தங்கம், வெள்ளி, crudeoil.
தங்கம் வெள்ளி அப்கோர்ஸ் இன்னைக்கு வந்து கொஞ்சம் பாசிட்டிவா தான் இருந்தது. தங்கத்தினுடைய விலை 1% கிட்ட ஏறி இருக்கு. MCXல 1,25,000 மீண்டும் தாண்டி இருக்கிறது. அதே மாதிரி வெள்ளியினுடைய விலை 1,56,000 தாண்டி இருக்கிறது. ரெண்டுமே டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி முதலீடக்கூடிய ஒப்பந்தங்கள். ரெண்டுமே கிட்டத்தட்ட 1% கிட்ட ஏறி இருக்கு. கச்சா எண்ணெயினுடைய விலை ஒரு சின்ன ஏற்றத்தில் இருக்கிறத பாக்குறோம். இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயுமே gold நேற்று மாலையே நம்ம சந்தை இங்க நம்ம ரெகுலர் நம்முடைய நிகழ்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா வந்து 4100 தாண்டியது. 4131ல இருக்கு ஒரு ட்ராய் அவுன்ஸ். வெள்ளியினுடைய விலையும் 51 தாண்டி வணிகம் நடக்குது. அதுல ஒரு சின்ன கரெக்ஷன் இப்ப இருக்கு பாக்குறோம். கச்சா எண்ணெய் 58 தாண்டி கிட்டத்தட்ட $59 நெருங்கி கொண்டிருக்கிறது. மூன்றுமே ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களோடு பக்கவாட்டுங்கிறதுல தான் இருக்கு. இன்ஃபேக்ட் கரன்சி கூட 89 ரூபாய் 18 பைசா டாலர் அப்படின்னு ஸ்டேபிளா இருக்கு. யூரோக்கு நிகராக, பிரிட்டிஷ் பவுண்டுக்கு நிகராக ரூபாயினுடைய மதிப்பு இன்னைக்கு வந்து பெரிய மாற்றல்கள் எதுவும் இல்லை, ஸ்டெடியா இருக்கிறத தான் நான் பார்க்கிறேன்.
சார், இன்னைக்கு முதலீட்டாளருக்கு ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா?
நான் வந்து ஒரு விஷயம் ஒரு நாட்களுக்கு முன்பே சொல்லணும்னு நினைச்சேன். SEBI வந்து சென்ற வாரம் ஒரு காஷன் ஒரு இது வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது எச்சரிக்கை என்னன்னா வந்து இதுக்கு முன்னால டிஜி கோல்டை பத்தி ஒரு டிஸ்க் இது வெளியிட்டு இருந்தாங்க, பார்த்திருப்பீங்க. அது மாதிரி இப்போ வந்து நிறைய ஃபின்டெக் கம்பெனிஸ் வந்து மொபைல் ஆப் மூலமாக இந்த ஆன்லைன் பாண்ட் பிளாட்ஃபார்ம்னு சொல்லி, ஆன்லைன் பாண்ட் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி இந்த NCD, debenture, கடன் பத்திரங்கள்லாம் நாங்க விற்கிறோம், எங்கள் மூலமா அப்படின்னா 12 விழுக்காடு வரைக்கும் நீங்க வந்து வருமானம் பெற முடியும், 13, 13 வரைக்கும், 11 வரைக்கும் இப்படி எல்லாம் விளம்பரங்கள் போடுகிறார்கள். அதுல இந்த யூஸ்வல் டாக்டிக்ஸையும் டிப்ளாய் பண்றாங்க. அப் டு 12%. நம்ம நினைக்கிறோம் 12 மட்டும் கையில தெரியும், இந்த அப் டுங்கிறது தெரியாது. டிஸ்கவுண்ட் போடுவாங்களா கடையில, அப் டு 50% டிஸ்கவுண்ட் போனீங்கன்னா மொத்த கடையில ஒரே ஒரு ப்ராடக்ட் 50% டிஸ்கவுண்ட்ல இருக்கும். அதுவும் 50% விலையை ஏற்றி வச்சுட்டு அப்புறம் டிஸ்கவுண்ட் கொடுக்குற கூட பண்ணுவாங்க சில சமயம். அது மாதிரி இது மிஸ்லீடிங்கா இருக்கு. சில பேர் இப்படி பண்றாங்க. அவங்க எல்லாம் வந்து சில பேர் அதுல வந்து செபியிடம் பதிவு பெறாதவர்கள், அவங்கள நம்பி ஏமாந்துடாதீங்க. ஏன்னா செபியிடம் பதிவு பெற்றவர்களா இருந்தால் அவர்களுக்கு சில நடைமுறை வரைமுறைகள் இருக்கு, சில கைட்லைன்ஸ் இருக்கு. அதனால அன்ரிஜிஸ்டர்ட் பிளாட்ஃபார்மா இருந்தால் செய்யாதீர்கள். அப்ப அதுல நீங்க வந்து டீல் பண்ணாதீங்க.
ஏன்னா அவங்க எங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வரல. ஸோ நீங்க வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டில் எங்களுடைய நெறிமுறை வழிகாட்டுதலின்படி பண்றவங்கள்ட்ட மட்டும், எங்கள்கிட்ட பதிவு செய்து கொண்டவர்கள் மட்டும் நீங்க பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்ப அடுத்த கேள்வி என்ன வருதுன்னா, எப்படி சார் அதை தெரிஞ்சுக்கிறது? அந்த லிங்க் இன்னைக்கு நம்ம வந்து பகிர்ந்து கொள்வோம். செபியினுடைய இணையதளத்துல இருக்கு. ஆன்லைன் பாண்ட் பிளாட்ஃபார்ம் ப்ரொவைடர்ஸ் லிஸ்ட்னு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி தேசிய பங்குச்சந்தையினுடைய இணையதளத்திலையும் இருக்கு. மும்பை பங்குச்சந்தையினுடைய இணையதளத்திலையும் இந்த மெம்பர்ஸோட லிஸ்ட் கொடுத்திருக்காங்க, யார் யாரெல்லாம் இவர்களிடம் பதிவு செய்து கொண்டவர்கள் என்று. 20க்கும் மேற்பட்டவர்கள் வந்து தேசிய பங்குச்சந்தை மூலமா இருக்கு, பிஎஸ்சிலையும் இருக்கு. நீங்க அந்த லிஸ்ட்டை பகிர்ந்து கொள்ளலாம் அவர்கள் மூலமா. ஏன்னா அந்த எந்த நிறுவனம் பதிவு செய்து கொண்டிருக்கிறது, அந்த ட்ரேடிங் மெம்பரோட கோட் என்ன, செபி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன, அவர்களுடைய முகவரி என்ன, அதனுடைய கம்ப்ளையன்ஸ் ஆபீசர் பேர் என்ன, அவருடைய மெயில் ஐடி என்ன, அவருடைய மொபைல் நம்பர் அல்லது லேண்ட்லைன் நம்பர் என்ன, அவங்க வெப்சைட் லிங்க் என்ன, இவ்வளவு தகவல்களும் அந்த எக்ஸல் ஷீட்ல டவுன்லோட் பண்ற மாதிரி என்எஸ்சிலையும் பிஎஸ்சிலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க மூலமா மட்டும் நீங்க டீல் பண்ணாதான் வந்து ஒரு இது கட்டுக்குள் வருகிறது, நெறிமுறைக்குள் வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து வங்கி டெபாசிட் தொடர்ந்து வட்டி குறைந்து கொண்டு வரக்கூடிய ஒரு சூழலில் நிறைய பேர் இந்த கடன் பத்திரங்களை நோக்கி போகக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கு. ஆபத்துன்னு சொல்ல மாட்டேன், சரியான நகர்வா இருக்கலாம், பட் ஆனால் தவறானவர்களிடம் போவது என்பது ஒரு ஆபத்தாக இருக்கிறது. சோ இந்த கடன் பத்திரங்கள் இருக்கக்கூடிய அந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஆபத்தை உணர்ந்து பதிவு செய்தவர்களிடம், செபியிடம் பதிவு செய்தவர்கள் மட்டும் நீங்க வந்து வணிகம் பத்திரம் வைத்துக் கொள்வது நல்லதுன்னு சொல்லணும்.
Fine sir, thank you sir.
நன்றி.
தங்கமயில் வழங்கும் கோல்டன் நவம்பர் கொண்டாட்டம். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கும் 4000 முதல் 6000 ரூபாய் வரை சிறப்பு தள்ளுபடி. இச்சலுகை நவம்பர் 30ஆம் தேதி வரை மட்டுமே. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.